THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவால் தான் இந்த THANNEER TV இங்கே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்ததுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நம்ம இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாமா? இந்நிகழ்ச்சி உணர்ச்சிகள் என்ற தொகுப்பு. இந்த உணர்ச்சிகள் என்ற தொகுப்பு உள்ள இந்த நிகழ்ச்சியில் முதல் பாகத்தில் கோபம் என்ற உணர்ச்சியினால் ஏற்படும் விளைவுகளை பற்றி நாம் கண்டோம். அதே போல இப்ப இரண்டாம் பாகத்துல மனித உணர்ச்சிகளில் இன்னொரு உணர்ச்சியை பற்றி தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த உணர்ச்சி எப்பேற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, பல விதங்களில் சிக்கலை உருவாக்கக்கூடிய உணர்ச்சியாகவும் இருக்கின்றது. ஆனால் இந்த உணர்ச்சியினால் எல்லா நன்மைகளும் நடக்கக்கூடிய உணர்ச்சியாகவும் இருக்கின்றது. இரண்டு வகையான நிலைகளில் இந்த உணர்ச்சி இருக்கின்றது. இது உயிரினங்கள் அனைத்திற்கும் உள்ள ஓர் உணர்வு. இது இரண்டு நிலைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரிந்து விட்டிருக்கும் இது என்ன விதமான உணர்வு என்பது. இது என்ன உணர்ச்சி சொன்னா மோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காமம் என்ற இந்த உணர்ச்சி திருமணத்திற்கு முன்னால் வந்துவிட்டால் அது பல சிக்கல்களை உருவாக்குகிறது. திருமணத்திற்கு பிறகு இதை செயல்படுத்தினால் அதனால் பல பெருமைகள் உண்டாகின்றது. இந்த காமம் என்ற இந்த உணர்ச்சி எதிர்த்தரப்பினரை தன்வசம் ஈர்க்கக்கூடிய ஒரு உணர்ச்சி. அதாவது எதிர்பாலினத்தவரை, ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்தால் அவனுக்கு இந்த உணர்வு ஏற்படுகிறது என்றால் அந்த பெண்ணை அடைய விரும்புகிறான். அதே போல் ஒரு பெண் ஆடவனை பார்த்தால் அவனிடமிருந்து இவளுக்கு அந்த உணர்வு தோன்றினால் அவளும் அதை விரும்புகிறாள். இப்படித்தான் இந்த உணர்ச்சியோட பிரதிபலிப்பு இருக்கின்றது. இதுல என்ன ஒரு விஷயம்னாக்கா, ஒரு அழகான பெண், முக லட்சணமா ரொம்ப அழகா இருக்கிற அந்த பொண்ணு, முக லட்சணம் மட்டும் இல்லாமல் உடல் வாகிலும் மிகவும் அழகாக இருக்கின்றாள். அவளை பல ஆடவர்கள் பார்க்கிறார்கள், ஆனும் யாருமே அவரிடம் நெருங்கி பேசுவதில்லை. காரணம், அவள் ரொம்ப அழகா இருக்கிறா, நாம ஏதாவது போய் பேசி ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு அவர்கள் நெருங்கல. ஆனா அந்த பெண்ணோட மனசுல என்ன தோணுதுன்னா, நாம இவ்வளவு அழகா இருக்கிறோம், எந்த ஆண்களும் நம்மை நெருங்கி பேச மாட்டாங்களே, அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். இதற்கிடையில ஒரு ஆணின் குரல், எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அந்த பொண்ணு திரும்பி பார்க்குறா. பார்த்தவளுக்கு அதிர்ச்சி. காரணம், அந்த ஆடவன் அத்தனை அழகாக இருக்கின்றான், முகலட்சணமும் அப்படி அழகாக இருக்கிறது, உடல்வாகும் சிறப்பாக இருக்கின்றது, அரும்பு மீசையும் அற்புதமாக இருக்கின்றது. அவனை பார்த்தவுடன் இவள் மனதில் ஒரு சலனம் ஏற்படுகிறது. அப்ப அவன் சொல்றான், அந்த பொண்ணை பார்த்து நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்றா, நீங்களும் அழகா தான் இருக்கீங்க அப்படின்றாங்க. இவங்கள் இந்த பேச ஆரம்பித்தவர்கள் பிறகு தனியாக சென்று தேநீர் அருந்தும் அளவிற்கு செல்கிறார்கள். அப்புறம் ஒருவரோடு ஒருவர் தொட்டு பேசிக் கொள்கிறார்கள். இப்படி இவர்கள் உறவு வளர்கிறது. வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் இருவரும் தனிமையை சந்திக்கும் ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே இவர்களுக்கு உண்டான அந்த உணர்ச்சி ஏற்படுகிறது. அதை கட்டுப்படுத்த முடியவில்லை அவர்களால். கட்டுப்படுத்த முடியாதால் என்ன ஆயிட்டாங்க, அவர்கள் வந்து அந்த சேர்க்கையில் இணைந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு நடந்து முடிந்த பிறகு இதை ஒரு சாதாரணமான விஷயமாக இருவரும் எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் 2-3 முறை சந்திக்கிறார்கள். அப்படி சேர்க்கையில் இணைகிறார்கள். அப்போ அந்த பெண்ணோட வயிற்றுல வந்து கரு தங்கிடுது. இது அந்த ஆடவன் கிட்ட சொல்றான், இந்த மாதிரி நமக்கு குழந்தை பிறக்கும். அதுக்கு அவன் என்ன சொல்றான், வேணாம், இந்த கருவை கழிச்சு நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எதையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறான். அதுக்கு அவன் என்ன சொல்றான், அப்ப உடனே கல்யாணம் பண்ணிக்கணும், உடனே கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறான். இந்த பிரச்சனை திருமணத்திற்கு முன்னால் வரும் பொழுது அந்த பெண்ணாகப்பட்டவள் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாள். ஆண் எந்த பிரச்சனைகளுக்கும் ஆளாவதில்லை. காரணம், பெண் என்பவள் இப்படி கர்ப்பம் தரிச்ச உடனே, கல்யாணத்துக்கு முன்னால் கர்ப்பம் தரிச்ச உடனே அவளை பற்றி தவறான பெயரை சொல்லி அவரை பற்றி விளம்பரம் செய்கிறார்கள். அதாவது அவள் வந்து நடத்தை கெட்டவள், கற்பிழந்தவள் என்றெல்லாம் சொல்லி அவளை ரொம்பவும் வலிக்க அவள் மனதை புண்படுத்துகிறார்கள். அது அவர்களுக்கு தெரிந்துவிடும். அதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்றால், ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவரோடு இணைந்து சந்தோஷமாக இருந்துவிட்ட பிறகு பெண்ணுக்கு மட்டும் இந்த பிரச்சனை வர காரணம், அந்த பெண் கற்பென்ற வட்டத்துக்குள்ளே மாட்டி விடுகிறாள். ஆனால் ஆண் அந்த கற்பென்ற வட்டத்துக்குள்ளே இல்லை, அவனும் அந்த வட்டத்திற்குள் வந்தால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று ஒரு படத்தில் இயக்குனரும் நடிகருமான பாக்கியராஜ் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இதுல கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தால சொல்லியிருப்பாங்க. இந்த கற்புங்கிறது பெண்களுக்கு மட்டுமா அப்படின்னு சொன்னா கிடையாது. கற்பு என்பது ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. கற்பு என்பது முதலில் உடல் சார்ந்த விஷயமே அல்ல, உள்ளம் சார்ந்த விஷயம். அதாவது யார் ஒருவர் சரியான வாழ்க்கையை வாழ்கிறார்களோ, அதாவது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்றவங்க, சொன்ன வார்த்தையை காப்பாற்றுபவர்கள், பொய் பேசாதவர்கள், இப்படி மூன்று நிலைகளிலும் சரியானதொரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் கற்புக்கு உரியவர்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒருத்தர் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு உண்டான அனைத்து செயல்களிலும் அவர்கள் ஈடுபட வேண்டும். சத்தியம் தவறாமல் செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் பொய்யே உரைக்கக்கூடாது. இப்படியான வாழ்க்கை வாழ்பவர்கள் தான் கற்புக்கரசர்கள், கற்புக்கரசிகள் என்று சொல்லப்பட வேண்டும். ஏன்னா இப்படி சொல்லும் போது ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறாரு, அப்படி பார்த்தாக்கா உலகத்திலேயே கற்புக்கு நிரந்தரமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரன் தான் அப்படிங்கிறார். ஏன்னா அவர் தான் பொய்யே சொல்லாதவர், சத்தியத்தை கட்டுப்பட்டு வாழ்ந்தவர், சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடியவர். அப்போ கற்பு நெறி தவறாமல் வாழ்வது என்பது இதுதான். கற்பு என்பது உள்ளம் சார்ந்தது, உடல் சார்ந்தது அல்ல. இதை புரிந்து கொண்டாலே அனைவரும் சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த பெண்ணை அவன் ஏமாற்ற மாட்டான். அவன் கற்புடையவனாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவான். அவள் தன் வாழ்க்கை துணையாக அவள் ஏற்றுக்கொள்வாள். அதே மாதிரி அந்த பெண்ணும் தன்னுடைய வாழ்க்கை துணையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தான் வாழும் வாழ்க்கையில் எந்த விதமான சிக்கல்களும் ஏற்படாமல் தன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கட்டுப்பாட்டிலே வாழ்ந்தாலேயானால் அவளும் சிறப்புடையவளாக மாறுகிறாள். ஆக இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது பெண்களுக்கு ஏற்படும் பல பிரச்சனைகள் எதை சுற்றி வருகிறது என்றால் கற்பு என்ற வார்த்தையை சுற்றி தான் வருகிறது. அப்போ கற்பு என்பது உடல் சார்ந்ததல்ல, உள்ளம் சார்ந்தது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். காம உணர்ச்சி என்பது வாரிசுகளை உருவாக்குவது, இனப்பெருக்கத்தை உருவாக்குவது, உலகில் பலவித நல்ல செயல்களுக்கு அடித்தளமாக அமைவது இந்த காம உணர்ச்சி. இதை தீய சக்திகளுக்கு மட்டுமே சிலர் செலுத்துகிறார்கள். அப்படி தீய சக்திகளுக்கு அதை பயன்படுத்தாமல் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி வாரிசுகளை உருவாக்கி நாட்டின் வளமையை பெரிதும் மேம்படுத்த வேண்டும். அப்படி வாரிசுகள் வருவதற்காக அறிவார்ந்தவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் கற்புடையவர்களாகவும் இருக்கும்படியான வாழ்க்கையை அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். ஆக கற்பு என்பது உடல் சார்ந்ததல்ல, காமம் என்பது மட்டுமே உடல் சார்ந்தது, கற்பு என்பது உள்ளம் சார்ந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.